உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம நியூ இயருக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, New Year special chicken biryani பண்ண போகிறோம். இதை வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. டக்கு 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 டக்குன்னு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ள போகலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சாச்சு, குக்கர் வச்சாச்சு. இப்போ நம்ம ஆயிலும் நெய்யும் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி எம்எல் வந்து நான் வந்து பாம் ஆயில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் போட்டிருக்கேன். சரிங்களா? கடைசியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நெய் போடுவோம். அதனால் இது போகிறோம் இப்போதைக்கு. சரி, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். ஆக மொத்தம் ஆறு ரூபாய். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இப்போ நம்ம ஆயில் போட்டிருக்கோம். இது நெய் போட்டிருக்கிறோம்.
ಐದು ರೂಪಾಯಿ.
ஒரு ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அதை அப்படியே போடுவோம். ஒரு கிராம் பட்டை, ஒரு கிராம் ஏலக்காய், ஒரு கிராம் வந்து லவங்கம். இந்த நெய் ஸ்பூனில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுங்கப்பா. இந்தாங்கப்பா, இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பக்கோடாக்கு வரா மாதிரி நல்லா
கலர்.
செவக்கணும். இது எப்படியும் செவக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரை ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து சால்ட் போட்டுக்கலாம். சால்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன். அடுத்தது ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கு வந்து மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்சது. ஸோ இதில் கலரும் இருக்கும், காரமும் இருக்கும். இந்த இடத்துல போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணிக்கு நீங்கள் கலர் போட வேண்டிய அவசியம் இருக்காது.
நானும் வந்து எவ்வளோ பிரியாணி சாப்பிட்ருக்கேங்க. ஆனால் நம்ம JABBAR BHAI STYLE biryani செஞ்சு சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் வேறு எந்த பிரியாணி எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கிறதில்ல. ரைட், இப்போ இதுக்கு அடுத்தது வந்து கொத்தமல்லி போடுவோம். இப்போ வந்து நான் அடுப்பு சிம்மில் வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சு தான் இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் நேரம் பண்ணணும். கொத்தமல்லி போட்டு ஒரு பத்து செகண்ட் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. அதுக்கு அடுத்தது புதினா. சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. நெக்ஸ்ட் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட போகிறோம். இது வந்து எப்போவுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க. ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் ஈக்குவல் ஷேரிங்கில் இருக்குது அது. இப்போது அப்படியே ஒரு மிக்ஸ் கொடுங்க. கூடவே வந்து ஒரு மூணு பச்சை மிளகா அப்படியே டைரெக்டாக போடுங்க. எதுவும் கட் பண்ண வேண்டாம், அப்படியே போடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டரை தக்காளி தக்காளி போட்டு ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன ஒரு மிக்ஸ், ஒரு அரை நிமிஷம் நாங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு தேர்ட்டி எம்எல் வந்து நெய் சாரி தயிர் போட்டுக்கிறேன்.
தயிர் நெய் ரொம்ப டேஸ்டாக இருந்ததுனால நெய் பற்றியே பேசிட்டு இருக்காரு பாருங்க.
இப்போ வந்து இதை நல்லா ஒரு மிக்சிங் கொடுக்கணும்.
போதும் போதும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா சின்னதாக இருந்ததுன்னா உங்களுக்கு தோல் நிறையா வரும். அட் the same time வந்து சீக்கிரம் வந்து குழஞ்சி போயிடும். இது நம்மளுக்கு நல்லா வந்து மசியணும், அந்த எசன்ஸ் அப்படியே இருக்கணும். பிரியாணி சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த தக்காளி வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும்.
உங்க
இப்போ நான் போட்ட மிளகாத்தூள் வந்து வெளியில் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுத்தாங்க, அதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது வந்து ஒரு கிரேப் கார்டனில் வாங்கினது. அந்த கிரேப் கார்டனில் மிளகாவும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க, அங்கேயே அரைச்சியும் தராங்க அவங்க. பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குது. இதுவும் பியூர் மிளகாத்தூள் தான், எந்த ஒரு மிக்ஸ் இல்லை. நான் மிளகா கூட வாங்கிட்டு வந்து அரைக்கலாம்னு நினச்சேன், அதுவும் நல்லா இருந்தது மிளகா. ரைட், இப்போ வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஹையில் வைக்கிறேன்.
என்னாச்சு?
வச்சுட்டு தட்டை மூடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்குது. இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல வந்து சிக்கன் போட போகிறோம். சிக்கன் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ், டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுவோம். பிரியாணின்றது ஒரு ஃபுட்டு மட்டும் இல்லைங்க, it is a culture. At the same time biryani செய்யறது வந்து ஒரு மெத்தடு. அந்த மெத்தடில் நிறைய பேர் நிறைய மெத்தடில் பண்ணுவாங்க. பட் எனக்கு இந்த மெத்தட் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் அம்மா ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க, பட் நான் வந்து ஜப்பர் பாய் ஸ்டைலில் கற்றுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு மூணு தண்ணியில் ஊற வச்சு
வாஷ் பண்ணி
வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சிக்கனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு ஹை ஃப்ளேம் வரா மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அப்படியே சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கிறோம். வாங்க, இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள் எப்படி ரெடியாக இருக்குதுன்னுட்டு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதில் அரிசியை போட்டு நம்ம ஒரு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வேக வைக்க போகிறோம். அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு சூப்பர் பிரியாணி ரெடியாக இருக்கும். இப்போ அந்த இந்த கண்டென்ட் வந்து இப்போ நான் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் கொட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் போட்டு நம்ம எலக்ட்ரிக் குக்கரில் வச்சிட போகிறோம். இந்த மாதிரி போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. Everything is perfect.
இதில் நம்ம பாண்டான் லீவ்ஸ் இந்த அளவுக்கு நம்ம போட போகிறோம். நெய் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். பத்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ நம்ம ரைஸ் குக்கர் ஓப்பன் பண்ணலாம். Super super super. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி பிடிச்சி அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணுங்க. மசாலா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரைஸ் பாருங்கள் எப்படியா இருக்குது. இதே மாதிரி செய்யுங்க, உங்களுக்கும் இதே மாதிரி தான் வரும். இந்த வீடியோவை நான் ஜப்பர் பாய்க்கு டெடிகேட் பண்ணுறேன். அவர் தான் என்னுடைய பிரியாணி மானசீக குரு. பாண்டான் லீவ்ஸ் வேலை முடிஞ்சிடுச்சு, எடுத்துருவோம். இப்போ இதை நான் தட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் this video. இதே மாதிரி வேறு ஒரு புது ரெசிபியோட உங்களை சீக்கிரம் வந்து நான் சந்திக்கிறேன். Until then, bye.